கிரகங்களின் காலங்கள், அதாவது ஸ்பீடு, ஒரு முப்பது டிகிரி ஒரு ராசி மண்டலத்தை ஒரு கிரகம் கடக்கிறதுக்கு எவ்வளவு டைமிங் எடுத்துக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் முப்பது நாட்கள், ஒரு மாதத்துல அவங்க ஒரு ராசி மண்டலத்திலிருந்து இன்னொரு ராசி மண்டலத்துக்கு போயிடுவாங்க. இது அவங்களுடைய ஸ்பீடு. அடுத்து சந்திரன் ரெண்டே கால் நாள்ல அவர் ஒரு ராசி மண்டலத்திலிருந்து இன்னொரு ராசிக்கு போயிடுவார். அடுத்து செவ்வாய் ஒன்றரை மாதங்கள், குரு ஒரு வருடம், சனி ரெண்டரை வருடம், ராகு கேது ஒன்றரை வருடம். இந்த மூணு கிரகங்களுக்கு தான் பெயர்ச்சி பலன்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. ஏன் அப்படின்னா இவங்க தான் ஸ்லோ ப்ராசஸ். இப்போ உங்களுக்கு இருக்கிற இப்ப சூரியனால ஒரு பிரச்சனை வருது, முப்பது நாள்ல சரியாகும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா நீங்க பொறுத்துக்குவீங்க. ஆனா ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் இது சரியாகும் அப்படின்னா இப்பதான் நமக்கு பக்குன்னு இருக்கும். அப்ப யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனா யார் ஸ்லோவா டிராவல் பண்றாங்களோ அந்த கிரகத்துக்கு தான் இங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்களால பாதிப்பு அதிகமா ஏற்படுது. அதனால ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சிகளுக்கு இங்க முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது.